Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் வச்சு ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம முதல் வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு இதில் வந்து மிளகு, சீரகம், கசகசா, சோம்பு, தனியா, காஞ்ச மிளகா, அப்புறம் பட்டை லவங்கம் அந்த செட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து அந்த மசாலா வறுத்து எடுக்கும்போது அந்த அரோமா சூப்பராக இருக்கும், வாசமாக. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்லோலியே வச்சு நல்லா வாசம் வர அளவு வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வறுத்துட்டே இருக்கிற சமயத்தில் ஒரு முக்கால் பாகம் வறுத்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். திருவுண தேங்காய் வந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பாதி முடி பாதி தேங்காய் அது வந்து சேர்த்துருக்கேன். சின்ன தேங்காய் வந்தால் பாதி, பெரிய தேங்காய் வந்தால் ஒரு கால் வாசி தேங்காய் இருந்தால் கூட போதும். நான் இது சின்ன தேங்காய் தான், அதனால் பாதி முடி எடுத்து இந்த நெய்லேயே வறுக்கும் போது நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துட்டு ஆற வச்சு இதை அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா தண்ணி தெளித்து மைய அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வறுத்த மசாலாலாம் அரைச்சி நம்ம சூப்பராக இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு, விழுது மாதிரி. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு நல்லா ஒரு 5-6 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், இது மூணுத்தையும் முதல்ல சேர்த்து நல்லா வதக்கிட்டு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயில். இப்போ வெங்காயம் இதளவு வதங்கின பிறகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கின பிறகு இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை. இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். காரம் எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சதுனால நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க வேண்டாம். இதில் ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகா மிளகுலாம் வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் இதை நல்லா வதக்கிட்டு இப்போ சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் நம்ம இந்த சிக்கனை. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுலேயே பட்டை லவங்கம் எல்லா மசாலாவும் இருக்குது. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி. இப்போ இந்த மசாலா அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றியாச்சு. இது அப்படியே ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிச்சு வரட்டும். நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செட்டிநாடு சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது நல்லா வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்தோட சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி காலையிலக்கு இட்லி கூட வச்சுருக்கேன் இந்த சிக்கன் கிரேவியை. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.